Hi friends, Thursday mini vlog பார்க்கலாம். ஈவினிங்காக கொஞ்சம் இந்த விதையை நட்டு வைக்கலாமே அப்படின்ட்டு தான் தோட்டத்துக்கு போயிருந்தேன். எப்போவுமே நான் வந்து இந்த விதை வைக்கிறது, நாற்று போட்டு வளர வைக்கிறதுலாம் நான் இந்த இடத்துல தான் பண்ணுவேன். இந்த டப்பாவில் வச்சுட்டு பண்ணேன்னா அது வளர்ந்ததுக்கப்புறம் வேறு இடத்துல வச்சு நட்டுடுவேன். என்ன விதைன்னா அவகேடோ விதை. தம்பி வந்து ஒரு ஃப்ரூட் மூணு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது பாப்பாவுக்கு கொடுத்துட்டு விதையை மட்டும் எடுத்து நான் காய வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி ஈவினிங்காக எடுத்து நட்டு வச்சேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒரு மரம் இருக்குது. அது வந்து ஒரு மூணு வருஷத்து மரம். பாப்பாவுக்கு இதே மாதிரி ஊட்டிட்டு அந்த விதையை போட்டு அதுலேருந்து வளர்ந்தது தான். அது இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிரும். தம்பி ஈவினிங்காக கால் பண்ணி மோமோஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் மோமோஸ் பண்ணலான்னு பார்த்தேன். வீட்டில் நிறைய பால் இருந்துச்சு. ஆனால் பன்னீர் வந்து ஸ்டோர் பண்ணி இல்லை. சரி பால் இருக்கே இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் நிறைய குவான்டிட்டியில் பண்ணி க்யூபாக கட் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி இல்லாத டைமில் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறோன்னா தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு அப்படியே நம்ம உதுத்து விட்டு பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மோமோஸ் இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் தான் பண்ணேன், மைதாவில் பண்ணல. அதனால் பாப்பாவுக்கு இன்றைக்கி கோதுமை மாவில் பண்ணுறதுனால கொடுப்பேன். சட்னி மட்டும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா சட்னியில் வந்து நம்ம சாஸ்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் சட்னி இல்லாமல் வெறும் மோமோஸாக தான் கொடுக்கணும். அப்புறம் நேற்று ஈவினிங்காக தம்பி கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எதுவும் வாங்கிட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லிட்டும் போல் நோட் பண்ணிட்டு போல. ஆனால் வீட்டில் இன்னும் ஒரு டென் டேஸில் தீர்ற பொருள்லாம் கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி தெரிஞ்சதுன்னே தெரியல. ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா வந்து இந்த உளுந்து, பாசிப்பருப்பு, வத்தல் அது எல்லாமே வீட்டில் இருக்குது. பாசிப்பருப்பு உளுந்து எல்லாமே ஆல்ரெடி வீட்டில் நிறையவே இருக்குது அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல சேர்த்து யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மோமோஸ் பண்ணுற கேப்லேயே கிராசரிஸும் எடுத்து வச்சுட்டேன். மோமோஸ் சூப்பராக இருந்துச்சு.